வணக்கம், this is Murthy from Sivam Trends. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சாரீ எல்லாமே சாமுத்ரிகா வெட்டிங் பிரைடல் சாரீங்க. இப்போ எல்லா சாரியுமே நம்மக்கிட்ட சில்வர் ஜரியில் தான் நம்ம சாரீ ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே யூனிக்கான colour combination, fast moving saree வேறு. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து வெளியே எங்கேயுமே வாங்க முடியாது. நம்மக்கிட்ட நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சராக உங்களுக்கு 1300 ரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். இதே சாரீ நீங்கள் வெளியே ஷோரூமில் போய் வாங்கினீங்க அப்படின்னா 2000 ரூபா சொல்லுவாங்க. மோர் தென் 2000 தான் சொல்லுவாங்க. நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சராக உங்களுக்கு 1300 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். இந்த மாதிரி நம்மக்கிட்ட அரௌண்ட் ஒரு 40 to 50 colours வந்து கையில் ரெடி ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள், உங்களுக்கு குடோன் அப்படியே காமிக்கிறேன். இருக்கிற கலர்ஸ் எல்லாமே இப்போ கையில் ரெடியாக இருக்குது. யூனிஃபார்ம் மாற்றம் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு இதை சாரியோட ஓப்பன் பிக் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்றோம். ஒரு சாரினாலும் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் வாங்கிக்கலாங்க. Thank you.